அந்த எனக்கு என்னமோ இவ்வளோ வந்து ஒரு விளம்பரத்துக்கு அந்த படத்துக்கான விளம்பரம், இப்போ அந்த படம் ஒன்று வருதுன்னு தெரிஞ்சு போச்சு இல்லை, அவ்வளோதான்.
ஆமா,
அது இதுக்கு முன்னாடி ஒரு பிரபல நடிகர் இப்போ அரசியல்வாதிகள்லாம் இருக்கார். அவர் படங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் படம் வர்றதுக்கு ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த கதை என்னிடமிருந்து திருடியது, நிஜ கதை த கதாசிரியர் வழக்கு, அதை போட்டு பரபரப்பு, இன்று இன்று கோர்ட்டுக்கு வருகிறது, என்ன தீர்ப்பு வரும்னு போட்டு அந்த படத்துக்கு விளம்பரம், இப்படியெல்லாம் பண்ணி பண்ணி படத்தை ஓட்டுவாங்க. எங்கள் காலத்தில் இன்னொரு ஸ்டண்ட் இருந்தது. அந்த நடிகருக்கு நடிகைக்கு மத்தியில் காதல்ங்கிற மாதிரி கிளப்பி விட்டுருவாங்க.
அது இவங்களுக்கே தெரியும் இப்படிதான் போட போறாங்க.
அது அதை கிளப்பி விட்டாங்க பெண்கள், குறிப்பாக பெண்கள் அந்த படத்தில் போய் உட்காந்துக்குவாங்க. அந்த சீனில் அந்த கதாநாயகன் எழுதுன மாதிரியே தொட்டான் பத்தியா, இருக்குடி இருக்கு, இதுதான் பேச்சு, இப்படியெல்லாம் சொல்லி படத்தை ஓட்டுவாங்க. அதெல்லாம் படம் ஓடுறதுக்கான டெக்னிக்.
அது இளையராஜா ஒத்துப்பாரு இப்படி பண்றதுக்கு? ஏன் இப்படி மீடியால என் பேரை இழுக்கிறேன்னு சொல்லிட்டு இளையராஜா கூட பயந்துட்டு இருக்காருன்னு சொல்றாங்க.
அது அவர் தாங்க பார்க்கணும்.
மருமகளானா யாரா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு.
இது அவ அதான் இது இதெல்லாம் வந்து செய்திகள்.
சரி.
இப்போ இளையராஜாவுக்கு ஒரு மார்க்கெட் வருது இல்லை, பேசாம தானே உட்காந்துருக்காரு. இன்னைக்கு இசை கச்சேரிகள் இல்லை, அந்த இசை நிகழ்ச்சிகள்லாம் இல்லை, எதுவுமே இல்லை, வேலை இல்லாமல் உட்காந்துருக்காங்க. இப்போ இதை வச்சு ஒரு செய்தி, இதுக்கப்புறம் இளையராஜா இசைக்குழுவருடைய கச்சேரி போடலாம், இதான் பண்ணலாம்.